எனக்கு ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துட்டாங்க. இந்த இவனுக்கு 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 கல்யாணம் ஆயிடுச்சாங்க. பாருங்கள், இங்கே இருக்க ஆடெலாம் பாருங்கள், போடு மொத்தமாக புழுக்க தான். நம்ம ஊர் ஆடெலாம் இப்படி தானே இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா டென்ட்டை பிச் பண்ணியாச்சு. பிச் பண்ணியே பொருளாம் போட்டோம். ஆனால் நம்மளுக்கு இன்னைக்கு கெஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு கெஸ்ட்டாக பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். நம்மளை யாரையும் கண்டுக்கிறதே இல்லை, அவங்களுக்கு கேமரா தான் பெருசாக தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்காங்களாம். இந்த அந்த பையன் பார்த்தீங்கன்னா வீடு வந்து பதினோரு கிலோமீட்டர். ஆப்கா கர்வி லெவன். என்னங்க வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே நான் கேம்ப் பண்ணி தங்க போகிறேங்க. என்னங்க இடமே பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து என்னோடய ரொம்ப நாள் கனவு. அதாவது ஒரு டெசர்ட்டுக்குள்ளே வந்து எனக்கு கேம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் ஜெய்சல்மேர் தார் டெசர்ட்டில் இருக்கோங்க. சொல்லப்போனால் அந்த தார் டெசர்ட்டில் அந்த சைடு தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டெசர்ட் ஏரியாங்க. இங்கே வந்து அப்படியே ஆடு மேய்க்கிறவங்க சின்னமாக ஒரு கொட்டாய் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம ஸ்பாட்டுங்க இன்னைக்கு, பார்த்துக்குங்க. இங்கே அப்படியே டென்ட்டை பிச் பண்ணிடுவாங்க. இந்த சைடு அப்படியே சன்செட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம சூரிய உதயத்தை நோக்கி வந்து டென்ட்டை பிச் பண்ணிடுவோம். இந்த சைடு டென்ட் பிச் பண்ணிடுவோம். பிச் பண்ணால் நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் சரிவாக இருக்குது, பிரச்சனை இல்லையான்னு தெரில. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த நம்ம படத்தில் பார்ப்போம்ல அந்த மாதிரி மணல் மேடு தான் இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா டென்ட்டை பிச் பண்ணியாச்சு. பிச் பண்ணியே பொருளாம் போட்டோம். ஆனால் நம்மளுக்கு இன்னைக்கு கெஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு கெஸ்ட்டாக பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக செட் பண்ணியாச்சுங்க. பேக்லாம் வச்சாச்சு. ஃபோனுக்கு இல்லை இனிமேல் சார்ஜ் பண்ணணும். பட் பவர் பேங்க் இருக்குது, அதில் சார்ஜ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். வண்டி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சேஃபாக இருக்கணும்னு நம்பிக்கை. யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டேன். காற்றை குறைச்ச வர சொன்னாங்க. பட்டு காற்றை குறைச்சா திரும்பி வந்து நம்ம ஏற்றுற மாதிரி இருக்கும். காற்று அதை அமுக்கி அமுக்கி ஏற்றுற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு பெருசாக ஏற்ற முடியல. நடந்து வந்தேன் அங்கேருந்து, அதனால் அந்த இலையில இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம கெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க தான் பாய்ஸ். இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, அந்த அந்த பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து புது பேர்.
बरियाम खान, अकबर खान,
பரியாம் கான், அக்பர் கான்,
अब्बास खान, बदे बदे खान।
அப்பாஸ் கான், पूरा खान है, खान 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 खान।
हाँ, खान की पार्टी के यहाँ खान ही रहता है और कोई नहीं है, हिंदू वगैरह नहीं है, खान मुस्लिम।
ओ पूरा बस मुसलमान। ओ आसपास वो गांव वो वो भी मुस्लिम,
मुस्लिम मुस्लिम आसपास पूरे मुस्लिम है, मुस्लिम है।
पूरा मुस्लिम ही है। ஓ பார்த்தீங்கன்னா இவங்க வில்லேஜில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் தானா. இவங்க வில்லேஜ் வந்து இந்த அந்த ஆப்போசிட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து ஆரம்பிச்சு அது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பசங்களோட வில்லேஜ் தான். ஸ்கூலில் ஜாரே அப்போ कौन सा क्लास?
हाँ स्कूल जा रहे हैं ना। वाह और स्कूल स्कूल एट तक है, एट तक।
ओ वो स्कूल है।
हाँ वो स्कूल है।
ठीक है ठीक है ठीक है। பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஸா. கான்ஸ் ஆப்கா நாம் பி ஆப்கா நாம் மோட்டன்
मोटन खान ये थक गया बेचारा।
अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम। अस्सलाम। आप पूरा दोस्त है?
हाँ।
शाम टाइम पे आप क्या क्या करते हैं आप?
हम क्रिकेट खेलते हैं, कबड्डी खेलते, खो खो खेलते, हॉकी खेलते।
क्रिकेट खेलो, मैं भी आता हूँ। किधर खेलते हो आप?
कबड्डी खेलते हैं। कबड्डी खेलते हैं। कबड्डी खेल रहे हो?
इधर कबड्डी।
हाँ चलो आ जाओ ना।
हाँ ठीक है ठीक है, मैं आ रहा हूँ, दो मिनट मैं थोड़ा सेट करके आ रहा हूँ।
हाँ
आप लाइन लाइन मार दो, मैं आऊँ। ஸோ பாருங்கள், சன் செட் ஆகிட்டு இருக்கு.
நம்ம அப்படியே கேம்பு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஒரு ஆறு மணி ஆகட்டுங்க, ஒரு ஆறு ஏழு மணி பொழுது சாயட்டும். பொழுது சாஞ்சோன்னா நம்ம வந்து அழகாக வந்து சமைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கிடையில பசங்க வந்து விளையாட கூப்பிட்டுருக்காங்க, கபடி விளையாடுவீங்களான்னு கேட்டாங்க. கபடி விளையாடுவோமா? சரி வாங்க, சின்ன பசங்க தான் கொஞ்சம் மெதுவாக விளையாடுவோம் அவங்க கூட. அதையும் உங்களுக்கு அப்படியே ஒரு அவுட்ரோவில் போட்டு காட்டுறேங்க. நல்லா செம்மறி ஆடும் செம்மறி ஆடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது என்ன ப்ரீடுன்னு தெரிலங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளு தான், ரொம்ப உள்ளாக தான் இருக்குது. ஏன்னா குளிரும் நல்லாயிருக்கும், ஹீட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பஃபு பஃபுன்னு இருந்தால் மட்டும்தான் இவங்களால இவங்களை காப்பாற்றிக்க முடியும். இல்லைனா கஷ்டம்தான். இந்த ஆடுகள் பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஐ மீன் அந்த உள்ளு ஷீப்பு அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் இங்கே இருக்க ஆடு. ஆனால் அதுக்குள்ளே இருக்க ஆடு பாருங்கள், பாருங்கள் இங்கே இருக்க ஆடுலாம் பாருங்கள், போடு மொத்தமாக புழுக்க தான். நம்ம ஊர் ஆடுலாம் இப்படி தானே இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக ஒரு வளையமாக கட்டி வச்சுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நைட்டுக்கு இதுதான் சரணாலயம். இவங்களுக்கு அப்படியே ஒரு இடம் மாதிரி கட்டி கொடுத்துட்டாங்க. கட்டிட்டு இங்கே தான் இவங்களை அடக்கி வச்சுருக்காங்க. Hi bro, how are you? இன்றைக்கி இங்கே தான் தங்க போகிறேன். இந்தா அங்கே தான் நான் கேம்ப் போட்டு வச்சுருக்கேன். ஸோ என்னை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க. இவங்களை நம்பி தான் என்னைக்கு படுக்கணும், வழி இல்லைங்க. அவங்க சின்ன பையன், நம்ம டென்ட்டு பக்கத்தில் விளாட்றாங்க. ஒன்றும் செய்யாமல் இருந்தால் சரிதான். ஏதோ ஒரு முள் மரம், அது மட்டும் நல்லா தெரியுது. இந்த மரத்துக்கு பேர் கூட தெரில. பாருங்கள், சாயந்தரம் ஆயிடுச்சு. மக்கள்லாம் அப்படியே வந்து அவங்க ஆடு மாடு அப்படியே மேய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்படியே ஆடு மாடை மேய்ச்சிட்டு இங்கே வந்து அடைக்கலம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்பாட் அது, அவங்க ஸ்பாட்லாம் நம்ம தங்கியிருக்கோம். ஸோ மக்கள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. ஐ மீன் சாயந்தரம் பொழுது சாயும்போது அழகாக வந்து அந்த கடையெல்லாம் இருக்குங்கெல்லாம் கடை இருக்குது. அந்த கடையில் அட்டி போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, இங்கே பையில ஊஞ்சல் கட்டி விளாண்டுருப்பாங்க போல இருக்கே. முள் இருக்கும், பார்த்தா போகணும், செப்பல் போட்டு வந்துடணும். ஆஹா பாருங்க, மரத்தை பாருங்க, அப்படியே சன்செட் ஆகிட்டுருக்கு. பேக் ட்ராப் பாருங்க. வா, ரொம்ப நாள் ஆசைங்க இந்த மாதிரி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், டெசர்ட்டுக்குள்ளே வரணும். வந்து கூப்பிட்றாங்க, விளையாட கூப்பிட்றாங்க. சன்செட் ஆகிட்டுருக்கு. சன்செட்டை ரசிக்கலான்னு பார்த்தேன், அது நடக்காது போல். இன்னைக்கு இன்னைக்கு பொழுது இந்த பயல்களோட தான். இங்கே கரண்ட் இல்லை, இந்த தெருவில் கரண்ட் லைன் நிறையா போகுது. ஆனால் வந்து நைட்டு மட்டும்தான் கரண்ட்டாக அப்படின்னு ஒரு ச ஒரு சில வீட்டுக்கு தான் இருக்குது கரண்ட்டு, மற்ற வீட்டுக்கு கரண்ட்டும் கிடையாதான். இங்கே பார்த்தீங்கன்னா என் நேரத்துக்கு ஏர்டெல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஜியோ மட்டும்தான் நல்லா ஒர்க் ஆகும் போல். சாயந்தரம் ஆயிடுச்சா, அதனால் இங்கே ஒரு வெள்ளை சட்டை போட்டுறது வர தெரியுதா? அவர் வந்துட்டு ஆடுக்கு சாப்பாடு வைக்க வந்துட்டாருங்க சாயந்தரம் பொழுதுனால. அவங்களும் ஒய்ஃபும் வராங்க. ஆடு நிறையா இருக்குல்ல, ஸோ அவங்களோட பஹாடிஸ்லாம் பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது. பஹாடி மீன் அவங்க தலையில் கட்டிருக்க அந்த டர்பன் பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பொழுது வந்து சாப்பாடு வைக்க வந்துட்டாங்க. சாப்பாடு ஃபுல்லாக கெட்டா டீயே
घेटा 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 ये आठ चार की बीते
பார்த்தீங்கன்னா இதான் அவங்களுக்கு சாப்பாடு. ஏதோ ஒரு ஐட்டத்தை வச்சுருக்காங்க சாப்பாடுக்கு. உமின்னு நினைக்கிறாங்க, உமி தான் அவங்க சாப்பாடை வைக்கிறாங்க.
चारा चारा
ஆ சாரா டீக்கே டீக்கே.
सब क्या आता है?
சாப்பாடு முதல்ல ஃபுட் தானா. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட இன்றைக்கி சுற்ற போகிறோம். நீங்கள் கபடிக்கு பிளேட் போட்டாங்க, மறந்து போச்சு. நம்மளுக்கு பொழுது சாஞ்சிக்கிட்டு இருக்கு. இனிமேல் நம்ம ஸ்கூலில் போனால் நம்மளை தான் சம்பவம் செஞ்சுருவாங்க. ஸ்கூலுக்கு நம்மளுக்கும் அப்போ இருந்து நம்ம போயிட்டு கபடி விளாடுவோம். கபடி தான் வெரி இம்பார்ட்டன்ட். பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க கூட தான் நம்மளுக்கு
मैं खेलने दो। ये आप नहीं, आपके मार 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 मियां मारे सन लेवा। हेलो हेलो गाइस,
அவங்க மஜா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை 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 யாரையும் கண்டுக்கிறதே இல்லை. அவங்களுக்கு கேமரா தான் பெருசாக தெரியுது. நீச்ச நாங்கள் அழகாக விளாண்டுருந்து பையன் நம்மளை அவுட் ஆக்கி விட்டாங்க. போலே போகிறேன்னு சொல்லி அவுட் ஆகி போயிட்டான். இவ்வளோ பெரிய பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஆ தும் கேலோ தும் கேலோ மே போச்சு. ஆ ஓ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. பாக்ஸுக்குள்ளேருந்து இவ்வளோ பெரிய இடத்துல ஓடி கபடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களை அவ்வளோ பிடிச்சி அவுட் ஆக்குறா இவங்களை மேட்ரு.
वीडियो बना, हम खेल रहे हैं।
அவுட் அவுட் கிராஸ் கியா பூரா டீம் அவுட், பூரா டீம் அவுட் அண்ணா, பூரா டீம் அவுட், பூரா டீம் அவுட். ஏமாத்துறாங்க நம்மள்ட்ட.
टीम जीत गई।
ஜீத் கை எப்படி எல்லாம் இவங்க விளையாட வேண்டியதா இருக்கு பாருங்க.
अरे बदिया जाए। कैमरा बंद कर दो आप।
பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அவுட் ஆக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நான் இவங்களை பிடிச்சி அவுட் ஆக்கிட்டேன். குசியில இருக்காங்க எல்லாரும். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த பயலுகளை வந்து துரத்துறவங்களுக்கு நேரம் பொழுது முடிஞ்சு போயிடுச்சுங்க. சின்ன பயிலில் புதுசாக அப்படியே ஆளை பக்கம் கத்துறாங்க, டென்ட்டு மேலே விழுகிறாங்க, அப்படியே தூங்குற மாதிரி ஆக்டிங்கை போட்டு எஸ் ஆகிட்டு அவங்கள்ட்ட சன்செட்டு கூட பார்க்க முடியல. பொழுது சாஞ்சிருச்சுங்க. எங்கே சன்செட்டு பார்க்க விட்டாங்க? இவங்க விளாட்றேன்ற பேரில் என்கிட்ட தான் விளாண்டாங்க. விளாண்டு என்னையே டார்ச்சர் பண்ணுறாங்க. வந்து டென்ட்டில் விழுகிறது, டென்ட் ஆட்டி விடுறது, அந்த மாதிரி வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நிம்மதியாகவே இருக்க முடியல. கொஞ்சத்தில் டென்ஷன் ஆகிடுச்சு. சின்ன பிள்ளை அப்படி தான் இருப்பாங்க, விட்டாச்சு. ஸோ அந்த அவங்க பார்த்தீங்கன்னா தீ மூட்டி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க அழகாக. பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த சேட்டை கேங்ஸு. இவங்க தான் நான் பிடிச்சி சரியான சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் அந்த இதில் அந்த ப்ரௌன் கலர் சட்டை போட்டிருக்க பையன் தான் கொஞ்சம் அமைதியாக இருந்தான். மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா முரட்டு சேட்டை. பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோக்கா பார்த்தீங்கன்னா நம்ம குளிர்ந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம பாய்ஸ் கூட அட்டி போட வந்திருக்கோம். நல்ல பசங்க இவங்கெல்லாம், very good boys, good boys அச்சால் எடுக்கும்.
हाँ
பார்த்தீங்கன்னா இவங்க ப இவங்க ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குமாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்காங்களாம். இந்த அந்த பையன் பார்த்தீங்கன்னா வீடு வந்து பதினோரு கிலோமீட்டர். ஆப்கா கர்வி லெவன் கேரா கிலோமீட்டர்.
हाँ,
ஸோ இவங்கெல்லாம் இந்த ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா வேறு கிராமத்துலேருந்து படிக்க. ஆப்கா கர் கிதர் இருக்கிற ஆப்கா
सभी का इधर है, मेरा और इसका ग्यारह किलोमीटर पीछे।
ம் ठीक है. பார்த்தீங்கன்னா நைட் ஆகி போயிடுச்சு. தலைவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகாமல் பார்த்தீங்கன்னா ஏக் மினிட் பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டிருச்சுங்க. பசங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்காண்டி உட்காந்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. இவங்களோட இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன், எனக்கு ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துட்டாங்க. இந்த இவனுக்கு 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 கல்யாணம் ஆயிடுச்சாங்க. கே कौन सा ये उम्र पे शादी हो गया?
ग्यारह।
ग्यारह में। अब अभी कितना उम्र आपका?
बारह। ग्यारह।
अभी ग्यारह। कितना महीने पहले शादी हो गया?
नहीं, ये दिन हुए।
तीन दिन।
हाँ।
आपका?
आपका मेरा ग्यारह साल ग्यारह बार हम ही हम तीनों के एक साथ हुई।
उम्र नहीं है शादी।
एक ही साथ हुई।
एक ही साथ। இவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குஞ்சானுக்கு குஞ்சு கூட எந்திரிக்காது. இவனுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, இவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. आपको कब शादी है?
है नहीं बांडोई।
ये क्यों?
अभी इसकी सगाई हुई सर, मेरे अभी करेगा दो दिन पे।
ठीक है ठीक है।
सर ये अपनी पत्नी का है ना टपाटप करता है।
कौन
ये ये हाँ।
शादी हो गया इसका?
नहीं नहीं इसकी सगाई हुई।
अभी सगाई हुई, सगाई हुई,
सबीना हुई।
शकाई मतलब
सगाई हुई है।
सगाई
ये एक लड़की है सबीना, उसका नाम ही, वो खूबसूरत थी। इतने बड़ा मैं सबीना आनूंगा।
தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்குங்க, ஜாலியாக இருந்திருக்கான். குட்டி குஞ்சாங்க எல்லாம் போயிட்டாங்க, கதற விட்டுட்டாங்க கொஞ்சம் நேரத்தில். என்னைய கல்யாணம் ஆயிடுச்சான், பதினோரு வயசுலேயே அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான். ஒருத்தவனுக்கு ஒருத்தவனுக்கு மூணு நாள் மட்டும் தான் கல்யாணம் ஆயிருக்கு. சரி பொய் தான் சொல்கிறாங்கன்னு பார்த்தா பேர் முதற்கொண்டெல்லாம் சொல்லிக்கிட்டு தீர்றாங்க. ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ராஜஸ்தானில் இந்த மாதிரி பார்டர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களாம். ஒரு பதிமூணு பதினாலு அந்த பதினஞ்சு அந்த மாதிரி வயசுல அந்த பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. பொண்ணெல்லாம் முடிவு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம எந்த மூலையில் வாழ்ந்துக்கிட்டு இருபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, இருபத்தி ஆறு ஆக போகுது. இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு தேதி வந்து பத்தொம்போது. இன்னும் ஒரு அஞ் நாலு நாள் நாலஞ்சு நாள் ஆகி போச்சுன்னா எனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. என்னைய பார்த்தீங்கன்னா கேம்ப் அடிச்சுட்டு திருறேன் நான் இந்த காட்டுக்குள்ளே டெசர்ட்டுக்குள்ளே. தலைவங்க கல்யாணம் ஆகிட்டு ஜாலியாக பொண்டாட்டி விட்டுட்டு பாருங்க வெளியே சுற்றி எது இந்த மாதிரி டெசர்ட்டுக்குள்ளே சுற்றிட்டு திருறாங்க. வீட்டில் கேட்பாங்கன்னு கேட்டால் எப்படி வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, பொண்டாட்டி இருக்கும், ரெண்டு பேரும் சமாளிச்சு வெளியே வராங்க பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக அவங்களுக்கு வந்து எப்படி இவங்களோட கல்ச்சர் அது. பட் இவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போனாலுமே அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது ஒரு வெளி உலகம் தெரில பாவம். நீங்களே பாருங்க இந்த மாதிரி இடம், இந்த எப்படி உங்களுக்கு தெரியுதா? வெறும் காடு, மணல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மணல் தான். இந்த மாதிரி மணல். அங்கிட்டு சின்ன சின்னமாக ஒரு கிராமங்களில் வீடு இருக்குது. அவ்வளோ. அந்த ஒரு லைட் தெரியுதா? அது ஒரு கடை. இந்த ஊருக்கே மொத்த ஊருக்கே அதான் கடை. சையோ சையோ, இவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி எதிர்பார்த்து எப்படி சொல்லி கொடுக்குற? ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் டீச்சர்னா கொஞ்சம் பயப்படுறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்நேரம் நம்மளை ஆட்டி படைச்சிருப்பாங்க இவங்க. இவங்களோட விளாண்டுட்டு இருந்தேன் ஜாலியாக, திடீர்னு என்ன வேண்டாங்க அக்ரெசிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு ஏன் கேம தாவி தாவி ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பேர்? ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் கூட்டமாக இருக்காங்க. நம்ம என்னத்துக்கு அவரை ஒரே ஆள் வேற.
பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில, ஒரு பசிக்கலை, அதனால மேகி இருக்குது. மேகி கடையில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். மேகி வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் பெருசாக பசிக்கலைங்க. சரி என்னத்தை எதுக்கு குக் பண்ணிக்கிட்டுன்னு இருக்கு. இன்னைக்குள்ளே வீடியோ வேறு எடிட் பண்ணணும். யோசிக்கிறேன், வீடியோ எடிட் பண்ணுவோமா இல்லை படுத்து தூங்குவோமா என்ன பண்ணுவோன்னு தெரிலங்க. ஒரே கன்ஃபியூஷனில் இருக்குது. திடீர்னு ஒரு ஜோன் அவுட் ஆகி பிளாங்க் அவுட் ஆகிட்டேன். நீ வந்து இங்கே வந்து லைட் பொல்யூஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த பட்சத்துக்கு வந்து கொஞ்சம் நீ வெளிச்சங்கள் வெளிச்சங்கள் மீன்ஸ் இந்த ஸ்டார் வந்து கொஞ்சம் அழகாக தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு லைட்டு தான் இருக்குது இந்த ஊர் சைடு. மொத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டை காடு. ஸோ பார்ப்போங்க இன்றைக்கி வந்து எப்படி நைட்டு வெளிச்சமாக இருக்கா, ஐ மீன் அந்த ஸ்டாரோட வெளிச்சங்கள் அழகாக இருக்கா, அந்த மில்கி வே கேலக்ஸிலாம் தெரியுதான்னு பார்ப்போம். பட் லைட் பொல்யூஷன் லைட்டாக வெறும் ரொம்ப லைட்டாக இருக்குது. ரொம்ப லைட்டாக ரெண்டே ரெண்டு லைட் எரியுது. இப்போ இந்த இந்த சைடு ஒரு சின்ன ரெண்டு மூணு லைட் எரியுது, அவ்வளோதான். சரி பாப்போம், அவங்களும் நைட் அமர்த்திடுவாங்க எப்படியும். அமர்த்தினதுக்கப்புறம் நைட்டு பி வேணாட்டி சூப்பராக இருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லாங்கிவாலா பார்த்து முப்பது நாற்பது கிலோமீட்டரில் லாங்கிவாலாவும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா லாங்கிவாலா பக்கத்தில் இருக்குது, சாரி முப்பத்தி நாற்பது கிலோமீட்டர் தாண்டி உங்களுக்கு தனோத் மந்திர் இருக்குது. ஸோ அங்கே லைட் இருக்கிறனால பட் மைட்டு பி ஏதாவது தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரில. சரி பார்ப்போம், நைட்டு பொறுமையாக இருந்தால் பார்ப்போம். பட் என்னால் வீட்டில் காட்ட முடியாது, ஏன்னா அதுக்கு எக்ஸ்போஷர் மாற்றி அது மாற்றி இது மாற்றி தான் உங்களுக்கு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், வந்துச்சுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்க, நான் அப்படியே தூக்கத்தை போடலான்னு இருக்கேன். ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. தூங்குவோமா, எடிட் பண்ணுவோமா, இல்லை எப்படியும் சாப்பிட போகிறது. எனக்கு பசிக்கல, சுத்தமாக பசிக்கல, தண்ணியை குடிச்சு படுக்கலான்னு தான் இருக்கேன். நீ வரும் காலத்தில் பார்த்துக்கலாம். என்கிட்ட எப்படியும் கேம்பிங் தான் பண்ண போகிறேன், கேம்பிங் பண்ணி தான் போகணும். ஸோ அப்போ பார்த்துக்கலாம் நம்ம என்ன நடக்குதுன்னு. ஸோ கைஸ், இன்றைக்கி தூங்குறேன். நாளைக்கு உங்களுக்கு அப்படியே வந்து எந்திரிச்சு இங்கே இருக்க இடங்கள் வந்து லைட்டாக அப்படி என்னென்ன இருக்குது, காலையில் எப்படி இருக்குன்னு லைட்டாக அப்படியே சுற்றி காட்டுறேன். ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்னோட ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டான வீடியோன்னு வச்சுக்கலாமே. ரொம்ப நாள் ஆசை, அதுவும் டெசர்ட்டில் வந்து கேம்பிங் பண்ணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. அது கடைசியில் நிறைவேறிடுச்சு. அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், என்ன வாட்டி சொல்லலாம், குஷியாக இருக்கேன். ஆனால் எண்ணங்கள் என்னென்னமோ வந்து அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. சரிங்க, நம்ம வந்து ஏதாவது ஸ்டார் தேடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், இல்லாட்டி உங்களுக்கு அப்படியே காலைல கன்டினியூ பண்ணுறேன். என்னங்க, ஓகேவா? பாய் பாய்.